ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே இந்த மாதிரி ஜெயா நம்ம நினச்ச மாதிரியே ப்ரெஸ் மீட்டில் துய்யநாதனை பற்றி தப்பாக பேசினதுக்காக மன்னிப்பு எதுவும் கேட்காம நான் சொன்னது எல்லாமே உண்மைதான், அதனால என்னாலெல்லாம் தூயநாதன் கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து செம்ம கெத்தோட கிளம்பி போக, ஆனால் இந்த ஒரு விஷயத்தால ஜெயாவுக்கு சுற்றி சுற்றி பிரச்சனை வர ஆரம்பிக்குது. ஏன்னா துய்யநாதன் ஒரு பக்கம் ஜெயா மேலே இந்த மாதிரி அவங்க என்னை பற்றி தப்பாக பேசினதுக்காக அவங்க மேலே நான் கேஸ் போட போறேன்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி சொல்ல, இன்னொரு பக்கமும் துய்யநாதனோட ரசிகர்கள் எல்லாருமே ஜெயா மேல செம்ம ஆத்திரத்தோட இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மக்களுமே ஜெயா மேலதான் ஏதோ பெரிய தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள பிளேம் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க சக்தியோ செம்மையா கடுப்பானது மட்டும் இல்லாம அவங்களோட அம்மாக்கு எதிராக நெகட்டிவா பேசுறவங்க மேல கோவப்படுறது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நம்மளோட அம்மாக்கு நம்ம உறுதுணையா இருக்கணும்னு சொல்லிட்டு உடனடியா வீட்டுக்கு கிளம்பி போன அவங்கள திடீர்னு பார்த்த ஜெயாவோ இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டத்திலயுமே சக்தி நம்மளை பாக்குறதுக்காக உடனடியா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு சந்தோஷத்துக்காக ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்பட்டாலும் இந்த மாதிரி பொன்னியை வீட்டு விட்டு அனுப்பிட்டோன்ற விஷயம் மட்டும் சக்திக்கு தெரிஞ்ச சக்தி என்ன ரியாக்ட் பண்ணுவான்? ஒருவேளை அவன் நம்ம வேணும்னே பொன்னி மேல இருக்க பகையால தான் அவளை விட்டு விட்டு அனுப்பிட்டோன்னு சொல்லிட்டு நினைப்பானா, அப்படி இல்லைன்னா நம்ம சொல்றத அவன் நம்புவானான்னு சொல்லிட்டு குழப்பத்திலேயே உட்காந்துருக்காங்க. ஆனா சக்தியோ இந்த மாதிரி வீட்டுல நடந்த பிரச்சனை எதுவுமே கொஞ்சம் கூட தெரியாததுனால ரொம்பவே சகஜமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க நடந்த பிரச்சனையை பத்தி வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்களுமே இந்த மாதிரி இந்த பிரச்சனையால ஜெயா அவங்களோட கெரியர்ல இதுக்கப்புறமா என்னென்ன சவால்களை ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு லிஸ்ட் போட்டு சொல்ல, உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு ரொம்பவே கோவமா சக்தி எல்லார்கிட்டயுமே இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் அந்த வீடியோ ரிலீஸ் ஆனதா, முதல்ல நீங்க அந்த வீடியோவை யார் எடுத்து ரிலீஸ் பண்ணாங்கன்றதை கண்டுபிடிச்சீங்களா, அந்த ஆளை மட்டும் நான் பார்த்தேன் அவ்வளவுதான், எனக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு அவங்கள நான் கொலையே பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு நடந்தது என்ன விஷயம் சொல்லிட்டு தெரியாததுனால அவங்க எல்லார்கிட்டயுமே கேட்க, உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவோ கொஞ்சம் தயக்கத்தோட உட்காந்துருக்க சந்திரசேகரும் சக்தி கிட்ட எப்படி சொல்றதுன்னே தெரியாம தயங்கி போய் நின்னுட்டு இருக்காங்க. ஆனா மூர்த்தியோ எப்பவும் போலயே இப்ப கூட பொன்னியோட பேரை டேமேஜ் பண்ணலாம்னு சக்தி கிட்ட இந்த மாதிரி அது பொன்னி தான் சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்தி செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம பொன்னியா இருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லிட்டு தடுமாறி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நான் கண்டிப்பா சொல்லுவேன், நீங்க ஏதோ தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நான் பொன்னிக்கிட்டே இதை பத்தி கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு பொன்னி பொன்னின்னு சொல்லிட்டு பொன்னியை கூப்பிட்டுக்கிட்டே எந்திரிச்சு போய் பொன்னியோட ரூம்க்கு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போக பாக்குறாங்க. ஆனா மூர்த்தியோ பொன்னி இங்க இல்ல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு செம்மையா ஷாக்கான சக்தியோ பொண்ணு எங்க போயிட்டா, அவ எங்க வெளியே கடைக்கு எங்கேயாவது போயிட்டாளா, இல்லனா வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகரையும் சண்முகத்தையும் பார்த்து கேட்க, ஆனா அவங்க ரெண்டு பேருமே என்ன சொல்றதுன்னே தெரியாம அமைதியா நின்னுட்டு இருக்க. ஆனா மூர்த்தியோ பொன்னி இந்த வீட்டை விட்டே வெளியே போயிட்டா, அவ மறுபடியும் வரமாட்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம சக்தி ரொம்பவே கோவத்தோட நீங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பஸ்டே ஆக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு ஜெயாவே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பிரீத்தியோ ஸ்டன் ஆகி போய் உட்கார்ந்திருக்க சக்தியோ இருக்கிற கோபத்துல இந்த வீட்டுல என்ன நடந்தாலும் அது எல்லாத்துக்குமே காரணம் பொன்னி பொன்னின்னு சொல்றீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட இந்த விஷயத்துல போரே அடிக்கலையா? அது மட்டும் இல்லாம என்ன விஷயம் நடந்துச்சுன்னு முழுசா விசாரிக்காம என் பொன்னி மேல எப்படி நீங்க இவ்வளவு பெரிய பழிய போட்டு அவளை வீட்டை விட்டு அனுப்புற அளவுக்கு போயிருக்கீங்க, அதனால என் பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை ரொம்பவே பொன்னி மேல உரிமையை ஏன் பொண்ணு ஏன் பொண்ணுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவுமே ஒரு பக்கம் ரொம்பவே கடுப்பாகி உட்காந்துருக்க, பிரீத்தியோ அதை விட செம்ம ஆத்திரத்தோட உட்காந்துருக்காங்க. ஆனா சுந்தரோ சக்தி கிட்ட இந்த மாதிரி எந்த ஆதாரமும் இல்லாம ஒன்னும் பொன்னி மேல யாரும் பழி போடல, நாங்க எல்லாரும் ஆதாரத்தோட தான் பொன்னி தான் தப்பு பண்ணான்றத சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த மாதிரி சைபர் கிரைம் மூலியமா யாரு நம்பர்ல இருந்து அந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்ச விஷயத்தையும் அதே சமயம் பொன்னியோட போன்ல இருந்து தான் அந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க உறுதிப்படுத்தினதையுமே சக்தி கிட்ட சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சக்தியும் அவங்க கிட்ட இன்னுமே ரொம்பவே தெளிவா கேக்குற மாதிரி ஒருவேளை பொன்னியோட போன்ல இருந்து வேற யாராவது கூட அந்த வீடியோவை எடுத்திருக்கலாம்ல, ஏன்னா பொன்னி தான் அந்த வீடியோவை எடுத்தான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கல, வெறும் பொன்னியோட போன்ல இருந்து தான் அந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க. சோ இதுல கண்டிப்பா பொன்னியோட தப்பு இருக்க வாய்ப்பே கிடையாது. யாரோ ஒண்ணு அவங்க பண்ற தப்புக்கு ஆதாரம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக பொன்னியோட போனை யூஸ் பண்ணிருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த விஷயத்துல பொன்னிய வசமா மாட்டி விடணுன்றதுக்காக கூட சதி செஞ்சிருக்கலாம். ஏன்னா இந்த வீட்டுல பொன்னிய பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு பிரீத்திய மைண்ட்ல வைக்காம சுந்தரையும் மூர்த்தியையும் முறைச்சு பாக்குறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு மூர்த்தியோ அப்ப என்ன சொல்ல வரீங்க, நாங்க தான் அந்த வீடியோவை எடுத்து ரிலீஸ் பண்ணோம்னு சொல்ல வரியா, ஏன் பொன்னிய மாட்டி வர்றதுக்காக எங்களுக்கு வேற வழியே கிடையாதா, நாங்க நினைச்சா ஈஸியா ஒரே நாள்ல பொன்னிய வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியும், அதெல்லாம் நாங்க எப்பவோ பண்ணிருப்போம் நினைச்சிருந்தா, ஆனா நாங்கெல்லாம் அதை ஏன் பண்ணல, எல்லாம் இந்த வீட்டுக்காக தான் பண்ணல. அது மட்டும் இல்லாம இப்ப கூட இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுனால நம்மளோட குடும்பத்துக்கு எவ்வளவு பிரச்சனை, இதெல்லாம் நாங்க கொஞ்சம் கூட யோசிக்காம இருந்திருப்போம்னு நினைக்கிறியா என்ன, அது மட்டும் இல்லாம ஜெயா இதனால எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கம் இருக்க நியாயத்தை சொல்ல உடனே இதை கிட்ட சக்தியோ எனக்கு இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணது எடுத்தது யாருன்னு எதுவுமே தெரியாது, ஆனா அது கண்டிப்பா பொன்னி மட்டும் கிடையாது, அதனால கண்டிப்பா பொன்னி இந்த வீட்டுக்கு வந்தே தீருவா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பொன்னி இல்லாம நான் இந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியா அந்த வீட்டை விட்டு கிளம்பி போக பாக்குறாங்க. அப்ப இதை பார்த்தா ஜெயாவோ நில்லு சக்தி, நாங்க இவ்வளவு தூரம் எல்லாருமே சொல்லியும் நீ மறுபடியுமே அந்த பொன்னி மேல நம்பிக்கை வச்சு அவளை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, அப்புறம் அவ்வளவுதான், நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். ஒண்ணு பொன்னி இந்த வீட்டுல இருக்கணும், அப்படி இல்லைன்னா நான் இந்த வீட்டுல இருக்கணும், உனக்கு யார் இந்த வீட்டுல இருக்கணும்னு நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட சக்தி ஜெயா கிட்ட சரிம்மா நீங்க உங்க முடிவை சொல்லிட்டேன், நானும் ஏன் முடிவை சொல்லட்டுமா, பொன்னி இந்த வீட்டுல இருந்தாதான் நானும் இந்த வீட்டுல இருப்பேன், பொன்னி இல்லாத இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன், ஒருவேளை நான் இந்த வீட்டுல இருக்கணும்னா பொன்னியையும் நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நான் இப்பவே பொன்னியை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறேன், வந்ததுக்கு அப்புறம் நீங்க உங்களோட முடிவை சொல்லலாம்னு சொல்லிட்டு உடனடியா பொன்னியை தேடி கிளம்புறாங்க. அப்போ இதை பார்த்த பிரீத்தியோ செம்ம ஆத்திரத்தோட மனசுக்குள்ளேயே இந்த பொன்னியோட பிரச்சனை ஒரே அடியா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தா இந்த சக்தி என்ன நடுவுல இவ்வளவு பெரிய குழப்பத்தை உண்டு பண்றா, இவனால மறுபடியுமே பொன்னி இந்த வீட்டுக்கு வந்துருவா போலயே, ஏன்னா ஜெயாண்டி கண்டிப்பா யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா அவங்க சக்திக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும், அதனால இப்போ என்ன பண்றதுனே தெரியலையே, ஒருவேளை சக்திக்காக ஜெயாண்டி மறுபடியுமே பொன்னியை இந்த வீட்டுல ஏத்துப்பாங்களா என்ன, அப்படி மட்டும் பண்ணிட்டாங்க அவ்வளவுதான், நம்ம இவ்வளவு நாள் பிளான் போட்டு இப்படி பண்ண விஷயம் ஒரே நாள்ல தூள் தூளா உடைஞ்சிருமே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா நம்ம பொண்ணு இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, அதுக்காக நம்ம என்ன சதினாலும் இப்பவே பண்ண ஆரம்பிக்கணும், ஏன்னா அவ இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறமா நமக்கு இன்னுமே பெரிய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சக்தி பொன்னியை தேடி அந்த வீட்டை விட்டு கிளம்பி போன உடனேயே யாருக்குமே தெரியாம பிரீத்தி வேற ஒரு பக்கம் போயிட்டு அவங்களோட அப்பாவுக்கு அவசர அவசரமா கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இப்படி சக்தி போனதுக்கு அப்புறமா ஜெயாவோ ரொம்பவே ஆத்திரத்தோட என்ன பண்றதுன்னே தெரியாம அவங்களோட ரூமுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பிரீத்தி திடீர்னு ரொம்பவே டென்ஷனா போன் எடுத்துட்டு போறத நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே பிரீத்தி பண்ற விஷயத்தால அவங்களுக்கு சந்தேகம் வந்ததுனால அவங்க பிரீத்தியை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பிரீத்தியோ இந்த மாதிரி ஜெயா தன்னை ஃபாலோ பண்றாங்கன்ற விஷயம் தெரியாததுனால அவங்களோட அப்பா கிட்ட யாருக்குமே தெரியாம பேசுற மாதிரி ஃபோன் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அவங்களோட அப்பாவோ என்னவோ சொல்ற, அப்பனா நீ போட்ட பிளான் எல்லாமே வேஸ்ட் ஆக போகுதா, அந்த சக்தி மறுபடியுமே பொண்ணிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு ஜெயா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா பிரீத்தி அவங்களோட அப்பா கிட்ட நார்மல் கால் இல்லாம வீடியோ கால் மூலயமா பேசுறதுனால அவங்க அப்பா பேசுறது எல்லாத்தையுமே ஜெயாவால கேட்க முடியுது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பிரீத்தியோட அப்பா பேசின உடனேயே ஜெயாக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு இந்த விஷயத்துல பிரீத்தியோட தலையீடு இருக்குன்றது. அதனால ஒரு பக்கம் பிரீத்தி மேல செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம கோவப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் இன்னும் என்னென்ன வேலை எல்லாம் இந்த பிரீத்தி பண்ணிருக்கான்றதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே பேசுறத முழுசா கேட்கணுன்ற முடிவுக்கு வந்து அவங்க பேசுறதை ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத பிரீத்தியோ அவங்களோட அப்பா கிட்ட இந்த மாதிரி சக்தி திடீர்னு இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கல, ஆனா எனக்கு தெரிஞ்சு நமக்கு இன்னும் கொஞ்ச நேரம் டைம் இருக்கு, நம்ம எப்படியாவது சக்திய பொன்னிய சந்திக்க விடாம பண்ணணும். அது மட்டும் இல்லாம பொன்னிய மட்டும் சக்தியால கண்டுபிடிக்க முடியலன்னா கண்டிப்பா நம்மளால நடக்கிற விஷயத்த மாத்தவும் முடியும், அதே சமயம் என்னோட லைஃப்குள்ள மறுபடியுமே அந்த பொன்னி வராம இருக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நீங்க எப்படியாவது பொன்னி இருக்கிற இடத்துக்கு ஏதாவது அடியாட்கள் அனுப்பி அவளை எப்படியாவது கடத்தி வேற இடத்துக்கு கொண்டு போக சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம என்ன நடந்தாலும் சரி சக்தி பொன்னிய பார்க்கவே கூடாது, அதுக்கு நீங்க தான் ஏதாவது பண்ணணும். அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல இருந்துகிட்டே நான் எப்படி இதுக்கு முன்னாடி பொன்னிய பிளான் போட்டு வீடியோ எடுத்து அதை அவ தான் பண்ணான்னு சொல்லிட்டு எல்லாரையுமே நம்ப வச்சு வீட்டை விட்டு அனுப்பணும், அதே மாதிரி நான் வேற ஏதாவது பிளான் போட்டு சக்தியையும் ஜெயா ஆண்டியையும் சமாளிச்சிருவேன்னு தோணுது. அதனால நீங்க பொன்னியோட கதையை மட்டும் பாத்துக்கோங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உடனடியா போன் காலை கட் பண்ணிட்டு செம்ம வில்லத்தனத்தோட நிக்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு செம்மையா ஷாக்கான ஜெயாவோ செம்ம ஆத்திரத்தோட பிரீத்தியோட முன்னாடி போய் நிக்கிறாங்க. அப்போ திடீர்னு ஜெயா இப்படி தான் முன்னாடி வந்து நிக்கிறத பார்த்த பிரீத்தியோ செம்ம ஷாக்கோட நிக்க, ஆனா ஜெயாவோ இருந்த கோபத்துல பிரீத்தியோட கண்ணத்துல பல்லாருன்னு ஒரு அறை இல்ல ரெண்டு அறைய விட்டுட்டு அவங்கள ரொம்பவே கோவமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சீ உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனா அந்த நம்பிக்கை எல்லாமே இப்ப வீணுன்றதை நீ நிரூபிச்சுட்ட. அது மட்டும் இல்லாம போய் போய் உன்ன மாதிரி ஒரு ஆளை நம்பினதுக்கு நான் தான் வெக்கப்படணும், அதுக்கும் மேல நீ பண்ண சதி வேலையில ஏமாந்து போய் நான் பொன்னிய வேற தண்டிச்சிட்டேனேன்னு சொல்லிட்டு தான் இப்ப எனக்கு கவலையா இருக்கு. அது மட்டும் இல்லாம உன்னாலையும் உன் அப்பாவாலையும் இதுக்கப்புறமா பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை நடந்துச்சு அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். இப்பவே உன் அப்பாவுக்கு கால் பண்ணி பொண்ணிய எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்ற. அப்படி இல்லாம ஏதாவது தப்பு நடந்துச்சு அப்புறம் நான் ஜெயா யாருன்னு உனக்கு தெரியும்ல, நான் சொன்னதை மட்டும் நீ இப்ப பண்ணல அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, ஏன் பத்தே நிமிஷத்துல உன் குடும்பத்தையே இல்லாம ஆக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட உடனே இதனால பயந்து போன பிரீத்திய உடனடியா அவங்களோட அப்பாவுக்கு கால் பண்ணி ரொம்பவே பதட்டமா, அப்பா நான் சொன்ன மாதிரி பொண்ணியை எதுவுமே பண்ணிடாதீங்க, கொஞ்ச நாள் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஷாக்கான அவங்களோட அப்பாவும் என்னமா ஏதாவது பிரச்சனையா, எதுக்காக இப்படி பதட்டத்தோட பேசுறேன்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியை எதுவுமே சொல்லாம ஜெயாவை பார்க்க, ஆனா ஜெயாவோ பிரீத்தி கிட்ட இருந்து போனை வாங்கிட்டு ஒழுங்கு மரியாதையா பிரீத்தி என்ன சொன்னாலோ அதை மட்டும் செய்யறதா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்றாங்க. அப்போ இந்த மாதிரி போன் கால்ல ஜெயாவோட வாய்ஸை கேட்ட உடனேயே பிரீத்தியோட அப்பா என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயாக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அப்பனா அந்த வீட்டுல பிரீத்தியோட நிலைமை இதுக்கப்புறமா என்ன ஆகும்? அது மட்டும் இல்லாம இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா பிரீத்தியா ஜெயா வீட்டை விட்டே துரத்திடுவா. ஆனாலும் துரத்திற்கு முன்னாடி அவ பிரீத்தி பண்ண தப்புக்காக ஏதாவது அவளை தண்டிப்பாளா, அதனால பிரீத்தி ஏதாவது கஷ்டப்பட்டுருவாளோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறி போய் இந்த விஷயத்த பிரீத்தியோட அம்மா கிட்ட சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பிரீத்தியோட அம்மாவுமே ரொம்பவே பதற்றத்தோட இருக்காங்க. ஆனா ஒரு பக்கம் இப்படி நடந்துட்டு இருக்க இன்னொரு பக்கமும் பொன்னியை தேடி போன சக்தியோ இந்த மாதிரி சந்திரசேகர் மூலியமாவும் சண்முகம் மூலியமாவும் பொன்னி எங்க இருக்காங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம உடனடியா பொன்னியை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. ஆனா நைட்டு நேரம் ஆனதுனால பொன்னியோ வீட்டுல கரண்ட் இல்லாதனாலையும் அவங்கள தவிர வீட்டுல வேற யாருமே இல்லாததுனாலையும் தனியா பயத்தோட உட்காந்துருக்க. ஆனா அப்போ கரெக்டா பொன்னியோட வீட்டுக்கு போன சக்தியோ டோரை நாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இப்படி நடுராத்திரி யாரோ ஒருத்தங்க வந்து டோரை தட்டுறதை கேட்டுட்டு பொன்னி ரொம்பவே பயத்தோட அந்த டோரை ஓபன் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க. ஆனா வெளியே நின்னுட்டு இருக்க சக்தியோ இந்த மாதிரி டோரை நாக் பண்ணியுமே யாருமே வந்து ஓபன் பண்ணாததுனால உள்ள பொன்னிக்கு ஏதாவது பிரச்சனையோ சொல்லிட்டு பதறி போய் மறுபடியுமே வேகமா டோரை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதனால இன்னுமே பயந்து போன பொன்னியோ ஒரு பக்கம் கொஞ்சம் தயக்கத்தோடையும் பயத்தோடையும் இருந்தாலும் இன்னொரு பக்கமும் ஒருவேளை யாராவது உதவிக்காக கதவை தட்டுறாங்களோன்னு சொல்லிட்டு அப்போ கூட நல்ல எண்ணத்தோட டோர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பயத்தோட டோர் ஓப்பன் பண்ணாங்க. ஆனா அப்போ டோர் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா தான் பொன்னிக்கு தட்டுனது வேற யாரும் கிடையாது, சக்தின்ற விஷயம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அவங்க டோர் ஓப்பன் பண்ண உடனேயே சக்தி இந்த மாதிரி பதறி போய் பொன்னியை பார்க்க பொன்னியோ ஒரு நிமிஷம் ரொம்பவே சந்தோஷமா சக்தியை பார்த்தாலும் இன்னொரு நிமிஷமும் சக்தி இங்க வந்திருக்காங்கன்னா எப்படினாலும் அவங்களுக்கு நடந்த உண்மை எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை அந்த உண்மை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நம்ம உண்மையாவே அந்த தப்பை பண்ணணுமான்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கேட்கறதுக்காக இங்க வந்திருக்காங்களோ, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நம்ம மேல நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்க அப்போ பொன்னியோட பார்வையில இருந்தே பொன்னி என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்ட சக்தியோ, பொன்னி நான் உன்னை முழுசா நம்புறேன், நீ எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டேன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த காரணம் காட்டி வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்திருப்பாங்கன்னு என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் நீ இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமாவும் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கவே கூடாது, அட்லீஸ்ட் எனக்காகவாத நீ வெயிட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பொன்னியோ நான் மட்டும் வீட்டை விட்டு வெளியே வரலன்னா கண்டிப்பா ஜெயாத்த வீட்டை விட்டு வெளியே போயிருப்பாங்க, அதனாலதான் என்னால வேற யாரும் வீட்டை விட்டு போக கூடாதுன்றதுக்காக தான் நான் இதை பண்ணேன். அது மட்டும் இல்லாம எனக்கு இப்போ அதை பத்திலாம் கவலை கிடையாது, நீங்க என்ன நம்புறீங்கல்ல, நான் எந்த தப்பு பண்ணலன்றது உங்களுக்கு தெரியுதுல்ல, அதுவே எனக்கு போதும், அதனால நான் இங்கேயே இருந்துக்கிறேன், எனக்காக நீங்க எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தி, நீ எந்த தப்பு பண்ணலன்றதை நிரூபிக்க வேண்டிய இடம் அங்க இருக்கும்போது நீ இங்க என்ன பண்ற பொன்னி, தயவு செஞ்சு வீட்டுக்கு வந்து நீ எந்த தப்பு பண்ணலன்றதை நிரூபிச்சு காட்டி எல்லார்கிட்டயும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பொன்னியும் போது சக்தி, நான் ரொம்பவே சோர்ந்து போயிட்டேன், ஒவ்வொரு தடவை ஏதாவது பிரச்சனை நடக்கும்போது அதுக்கு காரணம் நான் தான் சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தடவையுமே அவங்களுக்கு என் மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு தடவை நிரூபிச்சாலும் அவங்க எல்லாருமே அடுத்த தடவையும் கொஞ்சம் கூட எதை பத்தியுமே யோசிக்காம மறுபடியுமே நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு என்ன திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. அதனாலதான் இதுக்கப்புறமா என்னால யாருக்கிட்டையும் நான் தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு நிரூபிக்க முடியாது, ஏன்னா நான் ரொம்பவே டயர்ட் ஆயிட்டேன். அது மட்டும் இல்லாம நான் ஒருத்தி அந்த வீட்டுல இருக்கனால தானே இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்புறாங்க. நாங்க இல்லாமயே இருந்துட்டா அவங்க எல்லாருமே நிம்மதியா இருப்பாங்கல்ல, அதுவே எனக்கு போதும், நான் இங்கே இருந்துக்கிறேன், என்ன இருந்தாலும் இதுதானே என்னோட இடம் அப்படின்னு சொல்லிட்டு சோகமா சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியும் பொன்னியோட மனசை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நீ மனசு மாறி என் கூட எப்ப வரேன்னு சொல்றியோ அப்ப நான் உன்னை கூட்டிட்டு போறேன், அது மட்டும் இல்லாம நான் அது வரைக்கும் உன்னை எந்த விதத்திலையுமே கஷ்டப்படுத்த மாட்டேன். அது மட்டும் இல்லாம எனக்கு நல்லா தெரியும், உன்னை நான் கூட்டிட்டு வர்றது என்னோட அம்மாவுக்கு பிடிக்கலன்றது உனக்கு தெரிஞ்சதுனாலதான் நீ இப்போ என் கூட சேர்ந்து அந்த வீட்டுக்கு வர மாட்டேங்கிறேன்னு சொல்றது. அதனால நான் இப்போ ஒரு முடிவெடுத்திருக்கேன். எங்க அம்மாவா உன்னையும் என்னையும் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுற வரைக்கும் நான் உன் கூட தான் இருக்க போறேன். அதுவும் இதே இடத்துல தான் இருக்க போறேன். அது மட்டும் இல்லாம நீ இல்லாம நான் கண்டிப்பா அந்த வீட்டுக்கு திரும்பி போகவும் மாட்டேன். அதே சமயம் உன் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை அவங்க கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா பொன்னியோட வீட்டுக்குள்ள போறாங்க. அப்போ சக்தி இந்த மாதிரி ஒரு முடிவை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காத பொன்னியும் சக்தி எடுத்த முடிவால ரொம்பவே ஷாக் ஆயிட்டு நிக்க. ஆனா சக்தியும் பொன்னியோட பதில கேட்டா கண்டிப்பா அவங்க நம்ம இங்க இருக்க ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க கிட்ட எதுவுமே கேட்காம அவங்க பாட்டுக்கு நைட் ஆயிடுச்சு, அதனால நான் இப்ப தூங்க போறேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு தூங்க ஆரம்பிச்சிடறாங்க. அப்ப இதை பார்த்த பொண்ணையும் என்ன சொல்றதுன்னே தெரியாம அமைதியா அவங்க பக்கத்துலயே உட்கார்ந்திருக்க கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுமே கொஞ்சம் டயர்டாகி அப்படியே சக்தி பக்கத்திலேயே படுத்து தூங்க ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறமா காலையில விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவங்க ரெண்டு பேருமே கண்ணு முழிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி பக்கத்து பக்கத்துல படுத்து தூங்கி இருக்கிறது தெரிஞ்சு உடனடியா பதறி போய் எந்திரிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க பாட்டுக்கு பதட்டத்துல வேற வேற பக்கம் போயிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்க இன்னொரு பக்கம் ஜெயா வீட்லயும் இந்த மாதிரி ஜெயா பிரீத்தி தான் எல்லா தப்புக்குமே காரணம் சொல்லிட்டு கண்டுபிடிச்சதுனால ஒரு வழியா பிரீத்தி மூலியமாவும் பிரீத்தியோட அப்பா மூலியமாவும் பொண்ணுக்கு ஏற்பட இருந்த ஆபத்தை தடுத்துறாங்க. ஆனாலும் இன்னுமே ஜெயாவுக்கு இந்த மாதிரி நடந்த பிரச்சனைக்கு காரணம் பிரீத்தி தான் சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சொல்ற அளவுக்கு தைரியம் வரல. ஏன்னா அவங்க தான் உறுதியா பொன்னி தான் இந்த தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டாங்கல்ல, அதனாலதான் அவங்க அப்படி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம எல்லார்கிட்டயுமே இந்த உண்மையை சொன்னா கண்டிப்பா நம்மளோட முட்டாள்தனத்தை யோசிச்சு பார்த்து அவங்க எல்லாருமே நம்மளை பத்தி தப்பா யோசிக்கிறது மட்டும் இல்லாம சந்திரசேகரும் சண்முகமும் இந்த விஷயத்துல நம்மளை இன்னுமே ரொம்பவே பிளேம் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால சக்தி தான் இப்ப பொன்னிய வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்கான்ல, அவ பாட்டுக்கு பொன்னிய வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வரட்டும். அதே மாதிரி இந்த பிரீத்தியை யாருக்கும் தெரியாம வேற ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நம்ம வீட்டை விட்டு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இது எதுவுமே தெரியாத சந்திரசேகரும் இந்த மாதிரி பொன்னியை கூப்பிடுறதுக்காக போன சக்தி ஏன் இன்னும் வரலன்னு சொல்லிட்டு உடனடியா சக்தி கால் பண்ணி பொன்னியை கூப்பிட்டுட்டு வர சொல்லி அவங்க கிட்ட பேசுறாங்க. உடனே அந்த காலை அட்டன் பண்ணி அவங்க கிட்ட பேசுற சக்தியுமே அவங்களுக்கு பொன்னியோட மனசுல இருக்கிறது நல்லா புரிஞ்சதுனால சந்திரசேகர் கிட்ட இந்த மாதிரி அம்மாவே வந்து எப்போ பொன்னியை கூப்பிடுறாங்களோ அப்பதான் பொன்னி வருவா, அது மட்டும் இல்லாம பொன்னி வந்தாதான் நானும் அவ கூட சேர்ந்து வருவேன். சோ நானும் பொன்னியும் அந்த வீட்டுக்கு வரணும்னா அம்மா பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைன்ற உண்மையை உணர்ந்து எங்களை நேரடியாவே வந்து இங்க கூப்பிடணும். அது மட்டும் இல்லாம பொன்னியை இதுக்கப்புறமா தான் எந்த விஷயத்துலயும் இந்த மாதிரி சந்தேகப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு அம்மாவே பொண்ணுகிட்ட சொல்லணும், அப்பதான் நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போன் காலை கட் பண்ணிடுறாங்க. அப்போ இந்த மாதிரி சக்தி பேசினதை கேட்ட சந்திரசேகரு, உங்க அம்மா எப்படா மனசு மாறி பொன்னியை ஏத்துக்கிட்டு இந்த வீட்டுக்கு கூப்பிட போறா, அதெல்லாம் நடக்கிற காரியம் மாதிரியே தெரியல. ஏன்னா உங்க அம்மா ஒரு தடவை முடிவு பண்ணிட்டானா கண்டிப்பா அவ யாரு பேச்சையுமே கேட்க மாட்டேலேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா சோஃபால உட்காந்துருக்க. அப்ப கரெக்டா காலையிலேயே அங்க போன ஜெயாவோ இந்த மாதிரி சக்தியும் பொன்னியும் எப்ப வருவாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க கிட்ட ரொம்பவே ஆர்வமா, என்னங்க சக்தி எப்ப கிளம்பி வரானா, அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சந்திரசேகரும் பொன்னி வந்தாதான் சக்தி வருவான், அதை தானே சொல்லிட்டு போனா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ஜெயாவும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு சந்திரசேகர் கிட்ட சரி அப்போ பொன்னி எப்ப வரா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ இதை கேட்ட சந்திரசேகரும் மனசுக்குள்ளேயே செம்மையா ஷாக்கானது மட்டும் இல்லாம என்ன இவ பேசுறத பார்த்தா பொன்னி இந்த வீட்டுக்கு வந்தாலும் பரவாயில்லன்ற மாதிரி பேசுறாளேன்னு சொல்லிட்டு நினைச்சு பார்த்தாலும் இன்னொரு பக்கமும் இவ தன்னோட பையன் மேல இருக்க பாசத்தாலதான் இப்படி சொல்றான்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு உடனடியா அவங்க கிட்ட இந்த மாதிரி பொன்னி எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லிட்டு நீ எப்போ புரிஞ்சுக்கிட்டு அவங்கள முழுசா மனசார ஏத்துக்கிட்டு நேரடியா போய் அவங்கள வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுறியோ அப்பதான் பொன்னியும் சரி சக்தியும் சரி இந்த வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயா ஒரு பக்கம் செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கமும் நம்ம பண்ண தப்பாலதான் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா சந்திரசேகர் கிட்ட அவங்களோட மனசை கல்லாக்கிக்கிட்டு சரிங்க ரெடியாகுங்க, நம்ம போய் பொன்னியையும் சக்தியையும் கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ திடீர்னு இப்படி ஜெயா சொன்னதை கேட்ட சந்திரசேகரும் செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம என்ன ஜெயா சொல்ற, உண்மையாவே நீ பொன்னி மேல தப்பு இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டியா, அப்படி இல்லைன்னா உன்னோட பையனுக்காக நீ இதை பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஜெயாவோ பொன்னி எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு இப்ப எனக்கு புரியுது, ஆனா அது ஏன் நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேன்றத அப்புறமா சொல்றேன், முதல்ல போயிட்டு நம்மளோட பையனையும் நம்மளோட மருமகளையும் கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு உடனடியா சந்திரசேகர ஊருக்கு போறதுக்காக ரெடியாக சொல்லி சொல்றாங்க. உடனே ஜெயா இப்படி தன்னோட வாயால பொன்னிய தன்னோட மருமகன்னு சொல்லி சொன்னதை கேட்ட சந்திரசேகரம் ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் ஜெயா இப்படி இப்படி திடீர்னு மாறினான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகப்படமா ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஜெயாவோ தான் பண்ண தப்புக்காக தானே பரிகாரத்தை தேடிக்கலாம், அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தெல்லாம் நம்ம எவ்வளவு அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, இதுக்கப்புறமாவும் இந்த பிரச்சனையை பெருசாக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி சந்திரசேகரும் ஜெயாவும் ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே பிரீத்தி ஒரு ஓரமா நின்னு கேட்டுட்டு செம்ம வில்லத்தனத்தோட நான் எப்படியாவது இதுக்கு முன்னாடி ஜெயா ஆண்டி மூலியமா இந்த குடும்பத்துல ஒரு ஆளா ஆகிடலான்னு சொல்லிட்டு நினைச்சேன், ஆனா அது இனிமே நடக்காது எனக்கு புரிஞ்சிருச்சு, அதனால இதுக்கப்புறமா எனக்கு ஜெயா ஆண்டியும் ஒரு எதிரி தான், ஏன்னா அவங்க தான் பொன்னிய தன்னோட மருமகளா ஏத்துக்கிட்டாங்கன்றது நமக்கு இப்ப புரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறமா நம்ம யாருக்கு என்ன நடந்தாலும் சரி ஒரு கவலையும் படாம நம்மளோட பிளான் படி சக்தியை எப்படி அடையிறதுன்னு மட்டும் யோசிக்கலாம்னு சொல்லிட்டு உடனடியா அவங்களோட அப்பாவுக்கு யாருக்குமே தெரியாம கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு ஏதோ ஒரு பிளானை ரொம்பவே கேவலமா போட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரொம்பவே வில்லத்தனத்தோடையும் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? எப்படியோ ஒரு வழியா ஜெயா சக்திக்காகவும் அதே சமயம் தான் பண்ண தப்ப திருத்திக்கணுன்றதுக்காகவும் பொன்னிய வீட்டுக்கு கூப்பிடணுன்ற முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம பொன்னிய தன்னோட மருமகளா ஏத்துக்க ஆரம்பிக்கலான்ற மனப்பக்குவத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா இது எதுவுமே புரியாத சந்திரசேகரும் நடந்த விஷயத்தை எப்படிதான் தெரிஞ்சுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி ஜெயா பொன்னிய மருமகளா ஏத்துக்கிட்டாங்கன்ற விஷயத்தை கேள்விப்பட்ட பிரீத்தியோ மறுபடியுமே சதி திட்டம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த சதி திட்டத்திலிருந்து எப்படிதான் ஜெயாவும் பொன்னியும் தப்பிக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம சக்தியை எப்படி நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே காரணம் பிரீத்தின்ற உண்மையை கண்டுபிடிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை பிரீத்தி விஷயம் மட்டும் வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சா கண்டிப்பா அவங்களுமே பொன்னிய முழுசா ஏத்துக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா கண்டிப்பா பொன்னி மறுபடியுமே சக்தி கூட சேர்ந்து ஜெயாவோட வீட்டுக்கு வர்றது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா அவங்க மருமகன்ற உரிமையோட வாழ ஆரம்பிப்பாங்க. சோ இந்த மாதிரி பொன்னிக்கு எப்பதான் மருமகன்ற உரிமை கிடைச்சி அவங்க சக்தியோட வீட்டுல சந்தோஷமா சக்தியோட மனைவியா வாழ போறாங்க. அடுத்து என்னதான் நடக்க போகுது, ஜெயா எப்படி பிரீத்தி பண்ற சதியை கண்டுபிடிச்சு சக்தி மூலியமா அதை தடுக்க போறாங்க, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.